ಫೋಟೋ ಇಲ್ಲ ಸರ್ ಅದು ಏಯ್ ನಮಸ್ಕಾರ ಏನ್ರಿ ಇಲ್ಲಿ ನೀವು ನೋಡಿ ಯಾರು ಯಾರು ಇದ್ದಾರೆ ನನ್ನ ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಗಂಡು ಇಡ್ತೀರಾ உயிரோட வேணும்னா உயிரோட அவ எனக்கு வேணும் என் கையாலே கொல்லணும் என்ன மாபிடி சார் கத உள்ள வருது இல்லையா விடுங்கன்னும் தப்பே இல்லை பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை இப்ப உங்களை உங்க ஒய்ஃபை கவனிச்சுக்கிற மாதிரி உங்க பொண்ண கவனிச்சுக்க மாட்டேனா இது வரைக்கும் உங்களுக்கு நாலு மினி பஸ் கொடுத்துருக்கேன் இனிமே சேலம் டு பெங்களூர் ரூட்ல ஏசி ஆம்னி பஸ் ஓகேவா இப்ப என்ன பண்றீங்க அந்த கண்டக்டர் பையனா வர சொல்லுங்க

عكم يعرتكين ح عكرم செல்வம் கூட நீங்க பேசினதை பார்த்த செல்வம் நீங்க என்ன வேணும் இவங்க கிட்ட பேசி செல்வம் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் மேடம் தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க செல்வம் கூட நீங்க பேசுனத பாத்த அவரு யாரு என்னன்னு தெரிஞ்சாதான் என் கல்யாணமே நடக்கும் உங்க கால வேணாலும் செல்வம் யாருன்னு சொல்லுங்க

ஹலோ நாம தமிழில் திட்டி அடிப்போம் அவர் கண்ணெடுத்து திட்டி அடிக்கிறாரு ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க சார் எல்லோத்திரம் நின்படாதோம் பார்த்தீங்களா இன்னைக்கு ஜென்மத்துக்கு அவன் கல்லெடுத்து யாரும் அடிக்க மாட்டான் கண்டிப்பாம்மா கும்பலை நான் இந்த ஏரியாவுலேயே பார்த்தது இல்லையே ஆமாங்க நான் பெங்களூருக்கு புதுசு சார் எலக்ட்ரானிக் சிட்டியில் வேலை கிடச்சிருக்கு ஆனால் தங்குறதுக்கு ரூம்மு தான் கிடைக்கல ரூமா டேய் யூண்டாயி தர மாட்டேங்களாடா ஒரு மனுஷன் ஆசையும் இல்லாமல் கூட இருந்துடலாம்டா அண்ணா காசு இல்லாமல் இருக்க முடிய டேய் அதுக்கு சீக்கிரம் ஒரு வழி பண்றேன் அலர்ந்து ஒரு அற்புதமான ரூம் இருக்கு உங்க தர்ம பத்தினியாக்கே எங்க போறீங்க மூணு பேரும் தெரியல இது யாரு நான் வந்து அடக்கி வாசி இவர தெரியல தெரியலையே இருக்கிறார் பாருமா கட்ட போட சட்டை நீல பேண்ட் அது எங்களுக்கு தெரியுது அது மட்டும் தான் தெரியும் ஆளு புதுசா இருக்கேன்னு கேட்டேன் அதாவதுமா இவர் வந்து செல்போன் டவர் வைக்கிற கம்பெனியில இருந்து வந்திருக்காரு உங்க பில்டிங் மேல ஒரு டவர் வச்சா மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் நாற்பதாயிரமா ரூம் கன்ஃபார்ம் வாங்க தம்பி வாங்க ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஹவுஸ் பாத்தீங்களா கிச்சன் இருக்குது பெட்ரூம் இருக்குது சாமி ரூம் மேலே வாட்டர் டேங்க் கீழே கிணறு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்டர் வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்க கீழே மார்பிள்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குமே வீடு நல்லா தான் இருக்கு பிடிச்சிருக்கு வாடகை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா வாடகை எல்லாம் ஒன்றும் பிரச்சனை தம்பி வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா தான் பதினஞ்சாயிரமா கூட்டிட்டு வந்து கொள்ளை அடிக்கிறேன் பார்த்து சொல்லுங்க டெய்லர் சொல்றேன் ஆனா தம்பி தான் வந்து சரி தம்பி உங்களால் எவ்வளோ தர முடியும்

போயிட்டு வாங்க நாளைக்கு வந்துருங்க ஓகே ஓகே அட்வான்ஸ் ஆளுக்கு பாதி இந்த விஷயம் பொண்ணுக்கு தெரியக்கூடாது